தாஸ்யம் ஆஞ்சநேயர் பண்ணினார் இல்லையா, தாஸ்ய பக்தி பெருமாள் இடத்துல ராமன் இடத்துல. அதனால தாஸ்யம் சத்தியம் அது எல்லாம் சேர்த்து தாஸ்யம் சக்கியம்னா சிநேகிதம், நட்பு கொள்ளுதல். சுக்ரீவனை வந்து சுக்ரீவ சக்கியம்பா ராமாயணத்துல. ஆனா ஆக்சுவலா சுக்ரீவ சரணாகதின்னு சொல்லணும். ராமனிடத்துல சரணாகதி பண்ணிட்டார். ராமா எனக்கு இழந்த ராஜ்யத்தை எனக்கு மீட்டு கொடுக்கணும்பா, இழந்த மனைவி என்னுடைய மனைவியை பறிச்சுட்டான் வாலி, அந்த மனைவியை எனக்கு மீட்டு கொடுக்கணும்னு பெருமாள் இடத்துல சரணாகதி பண்ணிட்டான். ராமனு சொன்னார், உன்னுடைய இழந்த ராஜ்யத்தை நான் உனக்கு மீட்டு கொடுக்குறேன், இழந்த மனைவியை உனக்கு நான் மீட்டு கொடுக்குறேன், நீ சுகபோகமா இருக்கலாம், கவலைப்படாத அப்படின்னு பெருமாள் அபயம் கொடுத்தாராம். அபயம் கொடுத்த உடனே அவன் சொல்றானா சுக்ரீவன், அந்த மாதிரி நீ பண்ணிவிட்டியானால் உன்னுடைய இழந்த மனைவிய நான் ஆட்சிக்கு வந்த பிறகு என்னுடைய குரங்கு படையெல்லாம் வச்சுட்டு பாதாள லோகத்தில் இருந்தாலும் சீதையை நான் தேடி கொடுக்குறேன், அந்த உதவி பண்றேங்கிறானோ. பெருமாள் வந்து இவன் என்ன பண்ணுவான்னு எதிர்பார்க்காம அவனுக்கு நிரபேட்சன், பெருமாளுக்கு அபேட்சை இல்லாதவன். இவன் என்ன பண்ணினா நான் பண்றேன்னு பெருமாள் சொல்லலை, நீ இது பண்ணா நான் அது பண்ணுவேன்னு சொல்லலை. அப்படி வாரி வழங்கக்கூடிய வள்ளலா இருக்கான். அவன் என்ன நினைக்கிறான், நீ அதை பண்ணினீன்னா நான் உனக்கு நான் பண்றேன். பெருமாளே திருவேங்கடமுடையானே உனக்கு 101 ரூபா உண்டியல்ல போடுறேன், எனக்கு அந்த வீட்டை வாங்கி கொடுத்துடு, நீ வீட்டை வாங்கி கொடுத்தீங்கன்னா 101 ரூபா நான் உனக்கு போட்டுருவேன் அப்படிங்கிறோம் இல்லையோ. ஆனா பெருமாளுடைய கிருபை என்னன்னா எதிர்பார்க்காத நமக்கு அனுகிரகம் பண்ணுவானாம். அப்படிப்பட்டதான பரம தயாளு. அதனால இங்க என்ன வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம், 9 விதமான பக்தி படிகளுக்கு எல்லாத்தையும் சொல்றான். ஆனா இன்னும் அசாத்தியமான கோபம் வந்துடுத்து ஹிரண்யகசிபுக்கு. அதனால நீ வந்து இந்த மாதிரி யார்கிட்ட இதெல்லாம் கத்துண்ட, உனக்கு யார் சொல்லி கொடுத்தா, இந்த மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறியே. நான் சண்டாமர்க்கர்கள் கேட்கிறானா, ஏப்பா சந்தன மாதிரி இருக்கக்கூடியதான இந்த அசுர குலத்துல நீ ஒரு முள்ளு மரமா முறைச்சியேன்னு கேட்கிறானோ. முள்ளு மரமா அசுரர்களுடைய கூட்டங்கள்லாம் சந்தன விருட்சமா, சந்தன விருட்சம் மாதிரி இங்க இருக்கக்கூடிய இடத்துல நீ முள்ளு மரம் மாதிரி யாருடையோ நாமாவை சொல்லிட்டு இருக்கியே, உன்னுடைய தகப்பன் நாமாவை நீ சொல்ல வேண்டாமான்னு கேட்கிறானோ. அப்படி எல்லாம் கேட்கிறா. எல்லாத்துக்கும் பிரகலாத ஆழ்வான் பொறுமையா இருக்கார், பெருமாள் காப்பாற்றுவார். உடனே இவனே இனிமே சரிப்பட்டு வரமாட்டான்னுட்டு உடனே என்ன பண்ணினா பெரிய குழியை நோண்டி அந்த குழிக்குள்ள அக்னியை மூட்டி நிறைய கட்டைகள்லாம் போட்டு தீயை மூட்டி பிரகலாதனை தள்ளிவிடும்படியா சொல்றான். உடனே பரம பாகவதர் இல்லையா, பாகவத அபச்சாரப்பட்டா இந்த பாகவத அபச்சாரத்துக்கு பரிகாரம் என்ன பரிகாரம்னா அந்த பாகவதால் திருவடியிலேயே விழணுமா. பெருமாள் கூட இந்த பாகவத அபச்சாரத்தை வந்து அதை போக்கிறதுன்னு பெருமாள் சொல்லலை. யாரிடத்துல பாகவத அபச்சாரப்பட்டியோ அவரிடத்திலேயே போகணும். அம்பரீஷன்ட்டு துர்வாசர் அபச்சாரப்பட்டார்.
அம்பரீஷனுக்காக பரிஞ்சு அம்பரீஷன் ஆராதனை பண்ணதான பெருமாள் அந்த சக்கரத்தாழ்வான் புறப்பட்டார். புறப்பட்டு துர்வாசரை துரத்துற, எங்கும் போக முடியாம வேற வழி இல்லாம வைகுண்டத்துக்கே போனார். வைகுண்டத்துக்கு போன இங்க வந்தாலும் காரியம் நடக்காது, நீ பண்ணது அபச்சாரம். அவன் பிருந்தாவனத்துல ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி பாரணிக்கு தானே நீ போனியே, அழகா பாரணை பண்ணிட்டு வந்துருக்கலாம் இல்லையோ, உண்மையார் சாபம் கொடுக்க சொன்னா, உண்மையார் பேயை ஏவி விட சொன்னா, அவரிடத்திலேயே போய் சரணாகதி பண்ணிக்கோ, அப்பதான் உன்னுடைய இந்த பானமானது இருக்கிறது தெரியாம இந்த சக்கரம் அவருடைய சாலை கிராமத்திலே போய் சேர்ந்துரும்னார். போய் விழுந்தான். அந்த துர்வாசர் போய் அம்பரீஷன் திருவடியில விழுந்தார். அதனால அம்பரீஷன் அப்படி கௌரவமா நிமிர்ந்து நிற்கல, உடனே தானு கீழே விழுந்து சேவித்தான். பாகவதாட இல்லையா, தானே தான் ஆயிடுகிற திருப்பாவையில ஆண்டாள் தானு விழுந்து சேவிச்சு அவரை தூக்கி அதுக்கப்புறமா அந்த அந்த துரத்தின்னு வந்த சக்கரத்தை தியானம் பண்ணிட்டு ஸ்தோத்திரம் பண்றார். அவருடைய சாலிக்கிராம பொட்டிக்குள்ள போயிடுது. பாகவத அபச்சாரம் பண்ணா என்னன்னா பாகவதால்ட்டியே கேட்டுக்கணும். அந்த மாதிரி பாகவத அபச்சாரம் பெரிய குழியை நோண்டி அதுல மரங்கள்லாம் போட்டு அதுல காஞ்ச மரங்கள்லாம் போட்டு அதை வந்து தீ மூட்டி விடுறான். அதை வந்து கம்பன் சொல்றார். குழியில் இந்த நம்மடிக்கினர் குன்று என எழுதினை எண்ணெய் குடம் தோறும் கொணர்ந்து சொரிந்திட்டனர். குழியில் இந்தனம், இந்தனம்னா கட்டைன்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்துல இந்தனம். அதனால அடிக்கிற குன்று என ஒரு மலை மாதிரி குமிச்சிருக்கானோ, அதுல எண்ணெய் நெய்யெல்லாம் விடுறாளோ நல்லா எரியணுங்கிறதுக்காக. கொணர்ந்து சொரிந்திட்டனர் எழுந்திட்டது நெருப்பு விசும்பு எட்ட. அந்த நெருப்பு வந்து ஜுவாலை பயங்கரமா வருதான். இந்த ஜுவாலை அப்படியே விண்டுலகத்துக்கு போகும் போல வருதான். அங்க எல்லாரும் அழுது நிற்கிறா. அழுது ஆர்த்தனர். என்ன சொல்லி அழறாளாம்? ஹரி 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 என்று தொழுது நின்றனர் ஐயன் தாளினை குளிர்ந்திட்டது சுடுதீயே. ஹரி ஹரின்னு சொன்ன உடனே அந்த குழந்தைய உள்ள தள்ளி விட்ட உடனே எல்லாரும் அழுதுண்டு ஹரி ஹரின்னு சொன்னாலும் உடனே குளிர்ந்திட்டது சுடுதீயே, சுடக்கூடிய தீ குளிர்ந்துட்டான். என்ன பரம பாகவதனாச்சே உள்ள விழுந்தவன். அதனால அப்படியே ஒரு தாமரையில விழுந்துற மாதிரி தாமரை பூ மேல வர மாதிரி மேல வந்துட்டானோ, ஒன்னும் ஆகலையாம். சமுத்திரத்தை தள்ளி விடுறான், மலையில இருந்து கீழே தள்ளி விடுறான், விஷப்பாம்பை தீண்டும்படியா பண்றான், மதம் முடிச்ச யானைகளை வந்து இடரும்படியா பண்றான், அம்மாவுடைய கையினாலேயே விஷத்தை கொடுக்க சொல்றான். எது பண்ணாலும் நடக்கல. கடைசியில கோபம் வந்துடுத்து. அவனால ஒன்றும் எது பண்ணாலும் இவன் வந்து அடங்கலையே, இவனை வந்து மதம் பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிறான். திருப்பி பாடசாலைக்கு அனுப்பிச்சுடலாம், என்ன பண்ணலான்னு பார்க்கலான்னு. பாடசாலைக்கு போன உடனே இந்த குழந்தை கௌமார ஆச்சரேத் பிராக்ஞா, அதனால எல்லாத்தையும் சொல்றானா அந்த பிரகலாதன், அப்பா நீங்கள்லாம் என்னுடைய நண்பர்கள், காலத்தை வேஸ்ட் பண்ணாதீங்கோ, காலத்தை பகவன் நாமாவை சொல்லி சொன்னா தான் பகவானை அடைய முடியும். கௌமார ஆச்சரேத்து பிராக்ஞகா. அதனால தர்மானு பாகவதானிக. ஏன்னா இந்த மனுஷ ஜென்மா கிடைக்கிறது துர்லபம்ப்பா. தன்னுடைய நண்பர்கள்ட்ட சொல்றானா பிரகலாதன், துர்லபோ மானுஷம் ஜென்ம. மனுஷ ஜென்மாங்கிறது துர்லபம், கிடைக்காது. பாகவதம் சொல்றது துர்லபோ மானுஷோ தேகா தேகினாம் க்ஷணபங்குரா தத்ராபி துர்லபம் மன்யே வைகுண்ட பிரிய தரிசனம். துர்லபோ மானுஷோ தேககா, இந்த தேகம் மனுஷ தேகம் துர்லபம். ஏன் துர்லபம்னா நாய்க்கு கை கூப்ப முடியாது பெருமாள்கிட்ட. நாய்க்கு நாமாவை சொல்ல முடியுமா? ராம.